Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். எரேமியா 1:5. நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே அறிந்தேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் முன்னமே அறிந்திருக்கின்றார். தாயின் கருவிலே உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தேன் என்று நம்மை அவர் அழைத்தும் இருக்கின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரின் அழைப்பை பெற்றவர்களாய், கர்த்தரால் முன்குறிக்கப்பட்டவர்களாய், அவருடைய பிள்ளைகளாய் நீதிமான்களாக்கப்பட்டு இந்த நாளிலே மகிமைப்படுத்தப்பட்டு மேன்மைப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த நாளிலே கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் முன்குறித்திருக்கின்றார். அவர் முன்குறித்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவருடைய ஆசீர்வாதங்கள் நிலையாய் தங்கியிருக்கும். அது மட்டுமல்ல, அவர் நம்மை பெயர் சொல்லி அழைத்ததைப் போலவே நம்மை கரம் பிடித்து நடத்துகின்றார். தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்னே உன்னை அறிந்திருக்கின்றேன் என்று சொன்ன கர்த்தர் நரை வயது மட்டும் தாங்கி வழிநடத்தி தப்புவித்து ஏந்தி சுமப்பார். அது மட்டுமல்ல, அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை தப்புவித்து நம்மை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துகின்றார். இந்த உன்னத அனுபவத்திற்குள் வர அனைவரையும் கர்த்தர் இந்த நாளிலே அழைக்கின்றார். ஒருவேளை நாம் கர்த்தரால் முன்குறிக்கப்பட்டவர்கள் என்றால் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்று அவருக்கென்று சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். அப்படியாகவே நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் அவருக்கென்று சாட்சிகளாக ஜீவிக்க நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தாயின் கருவிலே உருவாக்கும் முன்னே எங்களை அறிந்திருக்கிறீர், அதற்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களை பெயர் சொல்லி அழைத்தும் இருக்கிறீர், நன்றி கர்த்தாவே. உம்முடைய அழைப்புக்கு ஏற்ற பாத்திரவான்களாய் நாங்கள் பரிசுத்தவான்களாய் உமக்கு பிரியமாய் ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். சத்ருவின் பிடியிலிருந்து கர்த்தாவே எங்களை மீட்டெடுத்து ரட்சித்து உம்முடைய தூய திரு இரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து எங்களை நீர் மீட்டு கொண்டதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.